ஒரு பயிற்சியை செஞ்சா அப்பவே பலன் வந்து நம்மளால உணர முடியுமா? ஒரு பயிற்சியை செஞ்சா ஆச்சரியப்படத்தக்க அபூர்வமான பலனை நம்மளால ஃபீல் பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியும். இந்த அனுபவத்தை கொஞ்சம் கேட்டு பாருங்க.
ஐயா வணக்கம். மிக சிறந்த பயிற்சியாக எனக்கு இந்த சாந்தி முத்திரை தான் தெரிகிறது. ரொம்ப அற்புதமான முத்திரை. இதை செய்யறதுக்கு முன்னாடி எனக்கு மனசுக்குள்ள பல எண்ணங்கள் ஓடிண்டே இருந்தது. எனக்குள்ள எப்பவுமே ஒரு அவசரம். அவசரம்னா கா இவ்வளவு வேலைகள் இருக்கே, இதெல்லாம் எப்படி நம்ம பிளான் பண்ணி பண்ணணுங்கிறத அடுத்த கட்ட வேலைகளை பற்றி ஒரு எண்ணம் ஓடிண்டே இருக்கும். ஆனால் இதை செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த மந்திரம் வந்து அழகா மனசுக்குள்ள ஒலிக்கும் போதும் அந்த மந்திரத்தோடு இந்த முத்திரையும் செய்யும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு அமைதி கிடைச்சது. ஆனா எனக்கு மாத்திரம் இல்லாம என்னோட சூழல், என்னை சுத்தி இருக்கக்கூடிய இது கூட மாறின மாதிரி எனக்கு தோணிச்சு. எல்லா வைப்ரேஷனும் எல்லா இதுவும் ஒரு சலனம் இல்லாம ஒரு அற்புதமான ஒரு அமைதியாக இருந்தது. என்னை பொறுத்தவரை எந்த முதிரையை செய்யறோமோ இல்லையோ, இந்த ஒரு முதிரையை மாத்திரம் சீராக நம்ம செஞ்சோம்னா மற்ற தனாகர்ஷணமா இருக்கட்டும், சாத்தியமா இருக்கட்டும், எல்லாம் தானாமே வசப்படும் அப்படிங்கிறது ஒரு ஆழமான ஒரு நம்பிக்கை எனக்கு நேத்திக்கு தான் வந்தது. அண்ட் சுத்தி இருக்கிறவங்களோட மனசுலயும் ஒரு சின்ன மாற்றங்களை நான் பார்த்தேன். அவளுடைய மனசுலயும் ஒரு சின்ன சந்தோஷங்களை என்னால இந்த முயற்சிக்கு அப்புறம் உணர முடிஞ்சது. என்னை பொறுத்த வரையும் இதுதான் மிக சிறந்த ஒரு முத்ரா பயிற்சி.
வணக்கம் ஐயா. நற்பவி நற்பவி. எல்லாரும் சொன்ன மாதிரி இந்த சாந்தி முத்திரை தான் இன்ஸ்டண்ட்டான ரிசல்ட்டு கொடுத்துருக்குங்கய்யா. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எல்லாரும் நம்ம நம்ம இது நம்ம ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நம்மளை சுற்றி இருக்க நம்ம உறவுகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியில் இருக்கிறவங்களும் நமக்கு ஏதோ ஒரு நெருங்கிய ஒருத்தவங்களுக்கு நம்ம வந்து சேவை செய்கிற மாதிரி அவங்க பிஹேவ் பண்ணுறாங்க ஐயா. இன்றைக்கி கண் கூட அதை நான் பார்த்தேன். எல்லாருமே அன்பாக பேசுகிறாங்க, செய்கிறாங்க, வழியை வந்து உதவுறாங்க.
சொல்லவே முடியல ஐயா. Each and every mudra is really wonderful ஐயா.
குருவே சரணம். ஆஹ் அது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான முத்திரைங்கய்யா. அதை நீங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்ததுக்கு உங்களுக்கு கோடான கோடி நன்றிங்கய்யா. அதை நான் செஞ்சப்போ ஒரு தரம் தான் செஞ்சேன். செஞ்சப்போ அப்படி ஒரு அபரிமிதமான ஒரு மனசுக்குள்ள ஒரு நிம்மதிங்கய்யா. அதாவது அதை செய்யறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு குழப்பம், எதையோ போட்டு மனசு யோசிச்சுக்கிட்டே இருக்கு, ஏதோ ஒண்ணு யோசிச்சுக்கிட்டே இருக்கு. அதனால மனசுக்குள்ள நிம்மதியே இல்லை. இப்ப நிம்மதி நான் உள்ளுக்குள்ள நிம்மதி இல்லாதப்போ என்னோட வெளியில என்னோட சுற்றுச்சூழலுமே எனக்கு அவ்வளவு நிம்மதியா இல்லைங்கய்யா. ஆனா இதை நான் செய்ய இந்த சாந்தி முத்திரையை நான் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அப்படி ஒரு நிம்மதி என் மனசுக்குள்ள. எனக்குள்ள நான் அந்த அமைதியை பார்த்தப்போ என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டயும் நான் அந்த அமைதியை பார்த்துட்டேங்கய்யா. அன்னைக்கு அவ்வளோ சந்தோஷமா மனசு நிம்மதியா எல்லாருமே சேர்ந்து உக்காந்து சேர்ந்து சாப்பிட்டோம், குடும்பத்தோட சேர்ந்து சாப்பிட்டோம். அவ்வளோ சந்தோஷங்கய்யா, அவ்வளோ மனதுக்கு நிம்மதியா இருக்குங்கய்யா. இது வந்து இந்த சாந்தி முத்திரை செஞ்ச ஒரு தடவையிலேயே இது பாத்தீங்கன்னா நீங்க எங்களுக்கு குருவா கிடைச்சது வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு கடவுள் வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு கிஃப்ட்னு தான் சொல்லணும்.
குருவே சரணம். என் பேர் பிரியா. நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நீங்கள் சொல்லி கொடுத்த அந்த உபதேசங்கள், இந்த சின் முத்ரா, பிராண முத்ரா, ஆதி முத்ரா இன்றைக்கி நீங்கள் எங்களை லைவாக செய்ய வச்சிங்க. இது செய்ய இது செய்யறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் சோர்வு இருந்தது. இதை செஞ்சு செஞ்சிட்ருக்கும் போதே பார்த்திங்கன்னா எனக்கு வந்து செய்யும் போதே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ள நல்ல ஒரு உணர்வு கிடைச்சிது, ஒரு சுறுசுறுப்பு கிடைச்சிது. என்னால் வந்து என்னோடய புருவ மத்தியில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ண முடிஞ்சது. முப்பது நிமிஷம் முதுகுத்தண்டை நேராக வச்சுட்டு உட்காரவும் முடிஞ்சிடுச்சு. யூஸ்வலாக நம்ம கொஞ்சம் செய்யும்போது நம்ம முதுகுத்தண்டு வளையிறது அந்த மாதிரி இல்லாமல் கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக நிமிர்ந்து நல்லா செய்ய முடிஞ்சதுங்கய்யா. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. அப்பப்போ நம்ம ரொம்ப ப்ரீதிங் மேலேயே கான்சென்ட்ரேட் பண்ணுறதுனால நம்ம ப்ரீதிங்கும் நல்ல ஒரு சீராக இருக்குதுங்கய்யா. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. குருவே சரணம்.